தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கன்னத்தில் குழி விழுங்க. கன்னத்தில் குழி விழுந்தால் அதிர்ஷ்டம் அப்படின்றாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுப்போங்க. இயற்கையாக பிறந்ததிலிருந்தே சிரிக்கும்போது கன்னத்தில் குழி விழுந்தால் அது அதிர்ஷ்டத்தின் அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. வயது முதிர்வின் காரணமாகவோ அல்லது பல் ஏதேனும் விழுந்து அதனால் கன்னத்தில் குழி விழுந்தால் அது பலவீனத்தின் அடையாளமாக கூறப்படுகிறது. நம்ம பாட்டி தாத்தாலாம் பார்த்திங்கன்னா டொக்கு விழுந்து அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அன்றிலிருந்து அதிர்ஷ்டம் அல்ல, இயற்கை கன்னத்தில் குழி விழுபவரை காணும்போது நம்மையும் அறியாமல் நம் மனதிற்குள் ஒரு விதமான மகிழ்ச்சி உணர்வு ஏற்படுவது இதற்கான ஆதாரங்களாகுமே ஒழிய, கன்னத்தில் குழி விழுறவங்க எத்தனையோ பேர் வசதியாக இருக்காருங்க, எத்தனையோ பேர் வசதி இல்லாமலே இருக்காங்க. ஸோ அப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரிலாம் அந்த பலன்கள் கிடைக்கணும், அந்த மாதிரி ஏன் கிடைக்கிறதில்ல அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான மகிழ்ச்சி தான். அந்த கன்னத்தின் குழி இருக்கிறவங்க பார்க்க அழகாக இருப்பாங்க, சிரித்தாங்கன்னா அழகாக இருப்பாங்க, நம்ம அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படும், அவ்வளோதானே ஒழிய மற்றபடி இது அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. பிறக்கும்போது உங்களுக்கு எழுதப்பட்ட கர்மாக்கள், அந்த கர்மாப்படி தான் உங்களுக்கு வாழ்க்கை அமையுமே ஒழிய, இதில் இடையில கன்னத்தில் குழி விழுந்துட்டால் பெரிய அதிர்ஷ்டம், பெரிய ஒரு வசதி வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.